கஷ்டப்பட்டு வாங்கினோம், கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம். கஷ்டமெல்லாம் தான் மறந்து நம் ஒற்றுமையை காட்டுவோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம், கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம், கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம். கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம், ஒற்றுமையை காட்டுவோம். எத்தனையோ இன்னல்களை அனுபவிச்சாங்க, எப்படியோ தான் பொறுத்து குடிச்சாங்க. எத்தனையோ இன்னல்களை அனுபவிச்சாங்க, எப்படியோ தான் பொறுத்து கொடி பிடிச்சாங்க. எல்லை இல்லா கொடுமைகளை தினம் தினம் கண்டு, எல்லை இல்லா கொடுமைகளை தினம் தினம் கண்டு, எதிர்த்து நின்று வெள்ளையனை விரட்டி விட்டாங்க. ஆமாம், எதிர்த்து நின்று வெள்ளையனை வெற்றி கண்டாங்க. இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம், கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம்.